ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ரேஷன் ஷாப்போட ரிசல்ட் வந்துருச்சு. கிட்டத்தட்ட 6 மாதமாக அந்த ரிசல்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்ல ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சீக்கிரமே எல்லா மாவட்டத்துக்கும் ரிலீஸ் பண்ணுறதா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா மொத்தமாக 66 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. ஒவ்வொரு பேரும் தனித்தனியாக அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தோட அண்ட் அப்ளிகேஷன் நம்பரோட இதில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதுலேயும் சேல்ஸ்மேனுக்கான ரிசல்ட்டு தான் இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஹெல்ப்பருக்கான ரிசல்ட்டை இன்னும் வெளியில் வரல. எல்லா மாவட்டத்துக்குமே இந்த வீக்குள்ளேயே ரிசல்ட் வந்துடும். ஸோ நீங்களே போய்ட்டு உங்கள் மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்துருச்சான்னு நீங்களே செக் பண்ணிக்க முடியும், ரொம்ப ஈஸியாக. வாங்க, நீங்களே உங்கள் மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்துருச்சான்னு எப்படி செக் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. Step, Google or Chrome open பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலே சர்ச்சில் போயிட்டு டிஆர்பி அப்படின்னு கொடுத்துட்டு உங்களோட மாவட்டத்தோட நேம் கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு டிஆர்பி தஞ்சாவூர், டிஆர்பி சென்னை இந்த மாதிரி கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி டேப் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது மேலே சின்ன சின்னதாக 3 டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனில் டெஸ்க் டாப் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் டிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் க்ரோமோட ஃபுல் பேஜ் நமக்கு தெரியும். கிளிக் பண்ணிங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மேலே ரைட் சைடில் ஹோம் அப்படின்ற ஒரு மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைடில் லாஸ்ட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு. அந்த லிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்துடும். எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கான ரிசல்ட்டு. எல்லா மாவட்டத்துக்குமே இந்த மாதிரி ரேஷன் ஷாப்போட ரிசல்ட்டை செக் பண்ணிக்கலாம். எந்த நிமிஷம் வேணாலும் ரிசல்ட் வெளில வரலாம். ஸோ நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம் உங்கள் மாவட்டத்துக்கான ரிசல்ட்டை. இந்த ரிசல்ட்டை செக் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.